தம்பி, ஆண்டவருக்கும் நமக்கும் இடையில் எந்த ஒரு ஐக்கியமும் பிளவு வராதபடி என்ன செய்யணும்? ஒரு பழைய பாடல் உண்டு, உமக்கும் எனக்கும் இடையில் எதுவும் என்றுமே வராமல் காத்திடும். பார்த்திருக்கீங்களா? ஆண்டவரே, பணமானாலும் சரி, அது ஆண்டவருக்கு எனக்கு கேப்பில் வரக்கூடாது. ஆமென். பதவி வருதா வரட்டும், ஆனா ஆண்டவர் என்னை அதை பிரிச்சிடக்கூடாது. பெரிய வீடு கட்டி மாட மாளிகை வைக்கிறேன்னா அது ஆண்டவரை என்னை என்ன செய்யக்கூடாது, பிரிக்க கூடாது. கோடிகள் வரலாம், லட்சம் வரலாம். ஐயா நீங்க இந்தியாவே மொத்தம் விலைக்கு வாங்கிட்டு வச்சுக்கலாம், தப்பு இல்லை. ஆனா பிரமாணம் வீட்டுல இருக்கட்டு, நீங்க கர்த்தருக்குள்ள இருங்க. ஒரு ஆமென் சொல்லுங்க. நிறைய பேர் அடக்கம் பண்ணியிருக்கேன். உங்க பாஸ்டர் அடக்கம் பண்ணாததா? அப்படிதானே பாஸ்டர்? நிறைய பேர் அடக்கம் பண்ணியிருக்கேன். ஒருத்தனை இது வரைக்கும் பத்திரம் கொண்டு போனதையும் பாஸ்புக்கு கொண்டு போனதையும் நான் பார்த்ததே இல்லை. ஒரு அல்லேலூயா அல்லேலூயா. இதை சொன்னா நிறைய சொல்லுவேன் நானு. ஆட பாவி, பாட்டி செத்து அடக்கம் பண்ணதுக்கு முன்னால பாட்டிக்கு கழுத்துல கிடக்கிற யாருக்குன்னு சண்டை போடுவானுவே. நான் சொல்ல புரியுதா இல்லையா? இருக்கிறது 1.75 சென்ட். பாட்டிக்கு நல்ல தண்ணி கிடையாது, பாட்டிக்கு நல்ல தண்ணி இல்லை. அது என்ன இழுத்து இழுத்து போய் சேர்ந்துருச்சு. அவ காது கேட்கவே சொல்றான், மின் பக்கம் உனக்கு பின் பக்கம் எனக்கு. அப்ப புரியுதா இல்லையா? எது சொத்துல நான் சொல்லுறது உனக்கு புரியுதா? இதுதான் இந்த உலகம். யாரை நம்பி ஓடுற? பணம் யாருக்கு? எதுக்கு? பணம் வேணும் இல்லைன்னு சொல்லல, பதவி வேணும் இல்லைன்னு சொல்லல, சொத்து வேணும் இல்லைன்னு சொல்லல. ஆனா ஆண்டவர் இல்லாத பணம் நமக்கு வேண்டான்னு சொல்றேன். ஆமென். ஆண்டவர் இல்லாத சொத்து நமக்கு வேண்டாம். ஆண்டவர் இல்லாத பதவி பட்ட நமக்கு வேண்டாம். தம்பி, எவ்வளவு மேலானவனா இருந்தாலும் சரி, இயேசு அழகா சொன்னார், என்னை அல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்ய. அது ஊழியமா இருந்தாலும் சரி, அது குடும்பமா இருந்தாலும் சரி, அது தொழிலாக இருந்தாலும் சரி, இன்றைக்கு பகல் வேளை ராத்திரியில் ஒரு தீர்மானம் பண்ணுங்க. கடைசி நிமிஷம் வரையிலும் கர்த்தரை மாத்திரம் நம்பி இருக்கும்படி கர்த்தர் கிருபை தருவாராக. உடரப கவரப உடருவியான் துணை. ஒரு ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா. இப்ப எல்லாம் தீர்மானிச்சாச்சு, இயேசு வருவார், கன்ஃபார்ம் தானே? உங்கள்கிட்ட ஏதாவது வரமாட்டேன்னு சொன்னாரா? இல்ல இல்ல, அப்ப வருவார். நமக்கு போகணுங்கிறது உறுதி தானே? அது ரொம்ப உண்மையா? இல்ல பாஸ்டர், இப்பதான் லோன் அப்ளை பண்ணியிருக்கேன், கிடைக்கட்டும், கிடைச்சி அல்லேலூயா. அது கிடைச்சாலும் கிடைக்காட்டும் நம்ம போயிருவோம். இயேசு வந்தா தடை சொல்லாதீங்க. என்ன ஆண்டவரே 2 நாள் கழிச்சு வேண்டாம், இயேசு வருவார், நமக்கு போகணும். சொல்லுங்க, இயேசு வருவார், நமக்கு போகணும்.